Dindigul மாவட்டம் அம்மையநாயக்கன் பேரூராட்சியும் வடமலையாம் மருத்துவமனை இணைந்து சிறப்பு மருத்துவ முகாம் அம்மையநாயக்கனூரில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு அம்மையநாயக்கன் பேரூராட்சி தலைவர் எஸ்.பி. செல்வராஜ் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார்.
அம்மையாருக்கு தொடங்கி வைக்க வந்திருக்கும் நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர் திரு எஸ்.பி. செல்வராஜ் அவர்களை வடமலையான் குடும்பத்தின் சார்பாக வருகை வரவேற்கிறோம். இந்த முகாமை சிறப்பாக நடத்துவதற்கு மேடையில் வீற்றிருக்கும்
காலி.
டாக்டர் வருண் பிரியதர்ஷினி ஷெட்டி அவர்களையும் இந்த முகாமை நடத்துவதற்கு கடந்த ஒரு வார காலமாக நம்முடைய தலைவரை அணுகி இந்த முகாமை சிறப்பாக நடத்துவதற்கு விளம்பரம் செய்து சிறப்பாக அமைப்பதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கு அமைத்து முக்கிய கருத்து என்னவென்றால், நம்முடைய முகமது ரசீத் அவர்களுக்கு திரு கருணாகரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. டாக்டர் வருண் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். திருமதி கவிதா ராஜலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. திருமதி கவிதா ராஜலிங்கம் அவர்களுக்கு டாக்டர் பிரியதர்ஷி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். டாக்டர் செல்வி சுந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
Sanitary inspector.
அவ்வளவுதானா?
நம்முடைய கழகத்தினுடைய முதல்வர் அவர்களால் இல்லம் தேடி மருத்துவம் என்ற சிறப்பு மருத்துவ முகாம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் இ. பெரியசாமி அவர்களாலும் Dindigul கிழக்கு மாவட்ட கழகத்துறை செயலர் அருமை அண்ணன் இ.பி. செந்தில்குமார் அவருடைய முயற்சியாலும் இன்றைய தினம் தமிழகத்திலே பொதுமக்களை தேடி இன்று சிறப்பு மருத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவ முகாமிற்கு வடமலையான் மருத்துவமனை சார்பாக இந்த சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இந்த முதலமைச்சருடைய இந்த திட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொண்டு அவர் முழுமையாக உடல் பரிசோதனை செய்து சிறப்படைய வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்கோர் பார்த்தீங்களா? 40 மேலே ஆயிடுச்சு. 64. கம்மியாக தெரியுதா?
ஒரு நிமிஷம்.
அப்படியே வரட்டும், வரணும்.